அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டத்தினுடைய மையத்திலிருந்து பதினைந்து சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு நாண் அமைந்துள்ளது. வட்டத்தின் ஆரம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் எனில் நாணினுடைய நீளம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சுக்கிடுவோம். இந்த வட்டத்தினுடைய ஆரம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பதினைந்து சென்டிமீட்டர் தூரத்தில் என்ன இருக்குது, ஒரு நாண் வரையப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நாணினுடைய நாணுக்கும் இதுக்கு இந்த மையத்துக்கும் உள்ள தூரம் பதினைந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மையத்தில் இருந்து இந்த நாணினுடைய இந்த முனைக்கும் இந்த மைய இந்த மையத்தில் இருந்து நாணுடைய முனைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அளவு வந்து இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். ஏன்னா இது வட்டத்தினுடைய ஆரம். இப்போ நமக்கு இதில் ஒரு முக்கோணம் மாதிரி அமையுது. இது வந்து நமக்கு செங்கோணத்தை அமைக்கும். அப்போ இந்த முக்கோணத்தை நம்ம பிதாகரஸ் தேற்றத்தின்படி இதனுடைய பகுதியை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ நானுடைய பாதி எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிதாகரஸ் தேற்றத்தின்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினைந்து ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். இதுலேருந்து எக்ஸ் ஸ்கொயருடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு பெருக்கணும்னா அறநூற்றி இருபத்தஞ்சி கூட்டல் பதினஞ்சு ஸ்கொயரை நம்ம அந்த பக்கம் கொண்டு போகும்போது மைனஸ் ஆகும். பதினஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்குனா இரநூற்றி இருபத்தி ஐந்து. அறநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சை கழிச்சோம்னா நானூறு கிடைக்கும். இந்த நானூறை நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா இருபது ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபது ஸ்கொயர்னு கிடச்சதுன்னா எக்ஸினுடைய மதிப்பு இருபது சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு நாணினுடைய நீளம் ரெண்டு எக்ஸு. இந்த எக்ஸையும் இந்த எக்ஸையும் கூட்டினா தான் நாணினுடைய நீளம் கிடைக்கும். அப்போ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் எக்ஸினுடைய மதிப்பு இருபது, நம்ம பெருக்கணும்னாக்கி நாற்பது சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.